திரையுலகம் நடத்திய அனைத்து கட்சி நடத்திய மனித சங்கிலி போராட்டத்திற்கு வந்தார். இயக்குனர் அண்ணன் அமீரோடு கைகுலுக்கின்றார். அந்த புகைப்படத்தை தவிர அடுத்தவர் என்ட்ரி ஆனது எப்படின்னா, பாராளுமன்ற தேர்தலில் திரையுலகினர் கட்டமைத்த பாராளுமன்ற தேர்தலுக்கு எங்களுக்கு என்ன அச்சம் வருதுன்னா, தமிழீழத்தில் பார்த்த செய்தியை சிங்கள உளவுத்துறைக்கும் பன்னாட்டு உளவுத்துறைக்கும் இங்குதான் புலிகள் இருக்கான்னு காட்டி கொடுத்து விட்டு அந்த போர் முடிவுக்கு வந்த பின்பு சூசை அவர்கள் பேசியதாக சொல்கிற ஒரு நிமிட ஆடியோ வைத்துக் கொண்டு தான் அவர் இன்று வரை அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் சூசை அவர்கள் பேசிய 5 நிமிட ஆடியோக்களை முழுவதுமாக இன்று சமூக ஊடகங்களில் ஸ்ரீ சந்தோஷ் அவர்கள் எல்லா இடத்தையும் வெளியிட்டிருக்கார். அதில் சீமான்களை மட்டுமல்ல தமிழ் சமூகத்தை நம்பி ஒப்படைக்கிறார். ஆனால் மேதகு பிரபாகரன் அவர்கள் இறந்து விட்டார் என்று தெரிந்தும், கொல்லப்பட்டு விட்டார் என்று தெரிந்தும் இளைஞர்களிடம் ஒரு எழுச்சி வந்துவிடக்கூடாது திட்டமிட்டு அவருடைய இறப்பை மறைத்து தமிழ் சமூகத்தில் எண்ணிலடங்காத இளைஞர்கள் அரசியலை அவர் இன்னும் சொல்ல போனால் திட்டமிட்டு சிதைத்திருக்கிறார், வாழ்க்கை சிதைத்திருக்கிறார். ஈழப்போருக்கு பின்பு பொதுவெளியில் சவால் விடுகிறேன். அவரோடு பயணித்த நாம் தமிழர் இயக்கத்தை ஆரம்பித்த ராஜீவ்காந்தி என்கிற முறையில் பொதுவெளியில் சவால் விடுகிறேன். எங்களை போன்றவர்கள் நாங்கள் பொதுவெளியில் வழக்கறிஞராக இருந்து கொண்டு தனி தமிழீழமே தீர்வு, அங்கு நடந்தது இனப்படுகொலை என்று ஐநா மன்றம் வரை நாங்கள் பேசினோம். இங்கே மக்கள் மன்றத்தில் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சீமானை சுற்றியிருந்தவர்கள் எல்லாம் தனி ஈழம் குறித்து ஒரு புரிதல் இருந்தது. ஆனால் சீமானுக்கு தனி ஈழம் குறித்து கக்கரை இல்லை. அதற்கு மாறாக தமிழ்நாடு அரசியலில் எனக்கு வாக்களிச்சா ஈழம் வாங்கிடுவேன் என்று சொல்வது மரியாதைக்குரிய மேதகு பிரபாகரன் அவர்களை கொச்சைப்படுத்துவது, தமிழீழ விடுதலை புலிகளை கொச்சைப்படுத்துவது. அதோடு மட்டும் இருக்கவில்லை, தமிழ்நாட்டு அரசியலுக்குள் இருந்த எழுச்சியை, தமிழ்நாட்டு அரசியலுக்கு எழுச்சியை சிங்கள அரசுக்கு எதிராக ஒரு கரத்தியல் பரப்புரையாக பரப்பாமல், இந்திய அரசாங்கத்தோடு ஒரு தனித்தமிழீழமே தீர்வு என்று பரப்பாமல், அதற்கு மாறாக பன்னாட்டு அளவில் உங்களுக்கு தெரியும், நாடு கடந்த தமிழீழ அரசு என்று திரு ருத்ரகுமார் தலைமையில் ஒரு அமைப்பு இயங்கி வருகிறது. திபேத்தில் இருக்கிற நாடு கடந்த தமிழ் அரசு போல் தமிழீழ அரசு இயங்கி வருகிறது. அந்த அரசோடு அவர்களோடு முரண்பாடு, பிரிட்டிஷில் இயங்கி வந்த தமிழீழ விடுதலை புலிகளோடு முரண்பாடு, ஐநா சபையில் மனித உரிமைக்குள் சுவிட்சர்லாந்தில் இயங்குகிற அங்கே இருக்கக்கூடிய ஜோசுவா அண்ணன் போன்றவர்களோடு முரண்பாடு, இந்த பன்னாட்டு சட்ட ரீதியாக இயங்குகிற எல்லா அமைப்புகளோடும் முரண்பாடு கொண்டு தனக்கொன்று ஒட்டுக்குழுக்களை உருவாக்கி பன்னாட்டு டயஸ்பரா தளத்திலும் தமிழீழத்தை நீர்த்து போக செய்திருக்கிறார். இனப்படுகொலைங்கிற தத்துவத்தை சட்ட ரீதியான போராட்டத்தை ஒன்று கூட ஒரு புள்ள கூட புடுங்கி போடாமல் நீர்த்து போக செய்திருக்கிறார். திட்டமிட்டு ஈழ மண்ணில் காட்டி கொடுத்தது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் வந்த அரசியல் எழுச்சியை மட்டுப்படுத்தி வைப்பதற்கு இவர் காரணமாக இருந்திருக்கிறார். நேற்று மிக முக்கியமாக ஒரு செய்தியை சந்தோஷ் குறிப்பிட்டிருக்காரு அந்த தனியார் தொலைக்காட்சிக்கு. தமிழ்நாட்டில் அடைக்கலமாக தமிழ்நாட்டிலிருந்து வேலை செய்து கொடுத்த தமிழீழ விடுதலை புலிகள் போராளிகளை அவர் காட்டி கொடுத்தார் என்று அதற்கு சிரஞ்சீவி மாஸ்டர் என்கிற பெயரை பயன்படுத்தியிருக்கிறார். அவர் எனக்கு நன்கு தெரிந்தவர், அவரின் வழக்கறிஞர் நான் என்கிற முறையில் சொல்கிறேன். அவரை காட்டி கொடுத்தவரே சீமான் தான். ஏனென்றால் ஒன்று ஈழத்தை காட்டி கொடுத்தது, ஈழ ஆதரவாளராக இருக்கிற போராளிகளை இவர்கள் என்று எல்லோருக்கும் காட்டி கொடுத்து இந்த போராட்டத்தை மட்டுப்படுத்த செய்தவர். அதற்கு பின்பு ஏற்பட்ட அரசியல் எழுச்சியை ஒரு தேசிய இனத்தின் உரிமையாக பார்க்கப்பட வேண்டியது. குறிப்பாக தமிழ் சமூகம் தமிழ், தமிழர், தமிழர் உரிமை என்று பேசியதை ஒரு தெலுங்கு எதிர்ப்பாக, ஒரு கன்னட எதிர்ப்பாக மாற்றி இந்திய அரசியலோடு டெல்லி அரசோடு ஒரு மாநில சுயாட்சி பேசுகிற இந்த மண்ணில் ஈழம் குறித்து பேசியவர்களை, நீ பெரியாரிஸ்டா, நீ தெலுங்கா, நீ கன்னடனா பேசாத, நீ திராவிட இயக்கமா பேசாத, நீ யார் பேசுறதுக்குன்னு தான் மட்டுமே என்று இந்த ஊரில் சொல்லுவாங்கல்ல, திருட சீமான் சொல்ற பழமொழி தான், திருடன் திருடிட்டு ஓடுற திருடன் திருடன் கத்திட்டு போகிற மாதிரி ஈழம் குறித்து பேசாமல் எல்லா துரோகத்தையும் செஞ்சுட்டு நான் இன உரிமைக்கு பேசுகிறேன்னு சொல்லி பேசி 15 ஆண்டு காலத்தில் அந்த இனத்திற்காக எதையும் செய்யாமல் தமிழீழத்தை கொச்சைப்படுத்தி, தமிழீழ ஆதரவை மட்டுப்படுத்தி, தமிழீழ ஆதரவுக்கு ஆதரவு போராட்டத்தை முனைமழுங்க செய்து.